ஆறு மாதத்தில் ஆறு அமைச்சர்களுக்கு ஸ்கெட்ச். அதிமுக மத்தியில் ஆளும் அரசான பாஜகவிடம் வைத்த கோரிக்கை. கவலைப்படாதீங்க, ஆட்டமே இனிதான் இருக்குன்னு சொன்ன பாஜக. விரிவாக அலசும் தேர்தல் களம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக தமிழ்நாட்டுல எல்லா கட்சியும் போட்டி போட்டு தங்களோட வியூகங்களை வகுத்துட்டு இருக்காங்க. ஆளும் கட்சியான திமுகவை எப்படியாவது தோக்கடிக்கணும்னு எல்லா கட்சியும் போட்டி போட்டுட்டு இருந்தாலும் அதிமுகவும் பாஜகவும் ஒரு மாஸ்டர் பிளான் டூ பாயிண்ட் ஓவை இறக்கிருக்காங்க. நமக்கு கிடைச்ச தகவல் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ரகசியமா அதிமுகவோட முக்கிய புள்ளிகளை சந்திச்சு பேசியதாகவும் அது ஓகே ஆனதுக்கு அப்புறம் தான் சில முடிவுகளையும் அவங்க எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்து என்டிஏ கூட்டணியை பத்தி பேசி அது குறித்து அறிவிப்பையும் அதிகாரப்பூர்வமாவும் வெளியிட்டாங்க. அந்த பேச்சுல அதிமுக பிஜேபி கிட்ட சொல்லும்போது, என்னதான் நம்ம கூட்டணி வச்சாலும் பணம் என்னவோ நிறைய இப்ப dmk கிட்டதான் கொட்டி கிடக்கு, அத்தனை கோடி நம்ம கிட்ட இல்லப்பா அப்படின்னு அதிமுக கைய விரிக்க, அதுக்கெல்லாம் நீங்க பயப்பட வேண்டாம், அவங்க கிட்ட இருக்கிற காசை வெளியே வரவிடாம பண்றது எங்க வேலை அப்படின்னு அதிமுகவுக்கு உறுதியளிச்சதோட மட்டும் இல்லாம அதுக்கான ஒர்க்கையும் இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மத்தியிலாலும் பாஜக. நீங்க இங்க கூட கூட்டணி மட்டும் வைங்க, மத்தத நாங்க பாத்துக்கிறோம்னு பாஜக சொல்ல அதை நம்பி என்டிஏ கூட்டணி உருவாச்சு. ஆறு மாசத்துல ஆறு அமைச்சர்கள் நிலைமை என்ன ஆகுதுன்னு பாக்கதானே போறீங்கன்னு பிஜேபி சொல்ல அதுக்கான வேலையும் நடக்க ஆரம்பிச்சாச்சு. அது என்ன ஆறு அமைச்சர்கள் அப்படின்னு கேட்டா அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னா அமைச்சரா இருந்த senthil balaji. டாஸ்மாக் ஊழல் வழக்குல அமலாக்கத்துறையால கைதாகி விடுவிக்கப்பட்ட செந்தில் பாலாஜிக்கு தான் முதல் செக். ஏன் செந்தில் பாலாஜின்னா கோவையில மிகப்பெரிய அளவுல கொங்கு மண்டலத்துல அவருக்கான செல்வாக்கு இருந்ததாகவும் அத பாஜகவாலையும் அதிமுகவாலையும் அடிக்க முடியல அப்படிங்கிற காரணத்தினாலையும் முதல்ல அவங்க குறி வச்சது அமைச்சரா இருந்த செந்தில் பாலாஜியை. அவரை தூக்குறதுக்காக தான் அமலாக்கத்துறை இப்படி ஒரு ரெய்டு நடத்தினதாகவும் அதுக்கப்புறம் அவரை பதவியில இருந்து விலக வைக்கிற அளவுக்கு போனதாகவும் சொல்லப்படுது. இப்போ கூட அவருக்கு ஜாமீன் வழங்கி இருக்கு. ஆனா அவர் அமைச்சர் பதவியில இருக்கிறதுக்கு நாங்க அனுமதி வழங்கலன்னு சொல்லி உச்ச நீதிமன்றமும் பயங்கரமா காட்டத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதுல பிஜேபியோட திட்டப்படி நம்பர் ஒன்னா இருந்த senthil balaji out. Number two, திமுகவுடைய தேர்தல் முகமா இருக்கக்கூடிய திருச்சியில மிகப்பெரிய செல்வாக்கு வச்சிருக்கக்கூடிய மத்திய மாநில அரச கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிற கே என் நேருவை தான் அடுத்த டார்கெட்டா வச்சிருந்தாங்க. திருச்சியில ரெய்டு, அவருடைய தம்பி கம்பெனில ரெய்டு, சென்னையில ரெய்டுன்னு பயங்கரமான ரெய்டு பண்ணி அவருக்கு எதிராக நிறைய ஆதாரங்களையும் சேகரிச்சாங்க. இது மூலமா திருச்சியில அவருடைய ஆதிக்கத்தை குறைக்கிறதுக்கும் அவருடைய செல்வாக்க குறைக்கிறதுக்கும் அடுத்த முயற்சியை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் மூணாவதா திமுகவோட பொதுச் செயலாளரா இருக்கக்கூடிய துரைமுருகன் வேலூர்ல சொத்து குவிப்பு வழக்குல மாட்டி அதுக்கப்புறம் அவரை விடுவிச்சாங்க. ஆனா திரும்பவும் அந்த கேஸை இப்ப எடுத்து நடத்தி அதை தீர விசாரிக்கணும்னு சொல்லி அந்த வழக்கு திரும்பவும் இப்ப விசாரணைக்கு வர இருக்கு. அமைச்சர் துரைமுருகன் கிட்ட கனிம வளத்துறை இருக்கிறதுனால அளவுக்கு அதிகமான பணம் அவர்கிட்ட இருக்கும் அப்படின்னும் தேர்தலுக்காக மிகப்பெரிய அளவுல அவர் சார்புல பணம் இறங்கப்பட வாய்ப்பு இருக்குங்கிறத காரணத்தினாலையும் அவரையும் இந்த குறியில வச்சிருக்காங்க. இது போக ஏவா வேலு, மூர்த்தி, அது போக இன்னும் நிறைய அமைச்சர்கள் இந்த லிஸ்ட்ல நீண்டுகிட்டே போறதாவும் சொல்லப்படுது. ஏன் இவங்க அப்படின்னா ஒரு பத்து தொகுதிக்கு ஒரே ஆள் செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய அந்த கெப்பாசிட்டி இருக்கிறதாகவும் அதனாலேயே இவங்க எல்லாரையும் டார்கெட் பண்ணி அடிச்சா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல பணப்புழக்கம் பெரிய அளவுல இருக்காது அப்படின்னு கணக்கு பண்ணி இந்த முயற்சியை பாஜகவும் அதிமுகவும் கையில் எடுத்திருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்ல இன்னும் அதிகாரப்பூர்வமா எத்தனை பேர் இதுல வரவிருக்கிறாங்க, யாரெல்லாம் மாட்ட போறாங்க, இதை எதிர்கொள்றதுக்கு திமுக என்னென்ன மாஸ்டர் பிளான் வச்சிருக்கிறாங்க, இல்ல இது நடக்கும்னு தெரிஞ்சு அவங்க ஒருவேளை master plan three point O வச்சிருக்காங்களா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்த்தாதான் தெரியும். இது எம்நாடு செய்தியின் தேர்தல் களம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம்நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.